விநாயகரின் இடது தந்தம் எதனால் உடைந்தது? அதற்கு இன்னொரு கதை. அதாவது பிரம்மானந்த புராணத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ள ஒரு கதை உள்ளது. விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமன் தன் எதிரி கர்த்தவீரிய அர்ஜுனனை அழித்துவிட்டு சிவனை பார்க்க கைலாசம் வந்தார். அப்பொழுது அவரை வழிமறுத்த விநாயகர் தன் தந்தை ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பதால் தற்போது அவரை பார்க்க இயலாது என்று கூறிவிட்டார். இதனால் வைகுண்ட பரசுராமர் விநாயகருடன் சண்டையிடத் துவங்கிவிட்டார். பரசுராமருடன் யுத்தம் செய்து கொண்டிருந்த விநாயகர் வெற்றியடையும் நிலையில் இருந்தார். பரசுராமர் தன் கோடாரியை எடுத்து விநாயகரை நோக்கி வீசினார். அந்த கோடாரி சிவன் பரசுராமருக்கு பரிசாக தந்தது என்பதை அறிந்து கொண்ட விநாயகர் அந்த ஆயுதத்தை எதிர்த்து போரிடுவது தன் தந்தையை அவமதிப்பதாக இருக்கும் என்றெண்ணி கோடாரியின் தாக்குதலை தன் தந்தத்தில் வாங்கிக் கொண்டார். இதனால் விநாயகரின் இடது பக்க தந்தம் உடைந்துவிட்டது. இவ்விரண்டு கதைகளையும் தவிர்த்து சில அறிவுபூர்வமான விளக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. பஞ்சபூத தத்துவத்தை விளக்கும் உருவம்தான் விநாயகர் என்றும், அவரின் இரண்டு தந்தங்களும் ஒன்று உணர்ச்சி மற்றொன்று நாணம் என்றும், நாணம் முழுமையாய் இருக்கும்போது உணர்வின் நிலை குறைவாகவே இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக விநாயகர் உருவம் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காரணம் எதுவானாலும் சரி, விநாயகரின் தந்தம் முழுமையாக இருந்தாலும் உடைந்திருந்தாலும் எல்லா மக்களுக்கும் செல்ல கடவுளாக, முழு முதற் கடவுளாக விநாயகர் திகழ்கிறார் என்பதில் மட்டும் எல்லளவும் சந்தேகமே இல்லை.
லேட் கமர்ஸ்க்கு கிடைக்காத சீட்டு. நல்லா ஜிகுனால ஜொலிக்கிறார்.